அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 19 புறங்கூறாமை 190வது குறள். ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கின்பின் தீது உண்டோ மன்னும் உயிர்க்கு. புறம் கூறுவோர் அயலாரது குற்றத்தைக் காண்பது போல் தமது புறம் கூறும் குற்றத்தையும் காண்பாராயின் அவருக்கு துன்பம் உண்டாகாது. மற்றவர் குற்றத்தையும் குறைகளையும் தேடி தேடி நீ காண்கின்றாய், ஊகிப்பாய், எது வேண்டுமானாலும் கூறுவாய். ஆனால் உன் குற்றத்தை தேடி களைந்து உள்பகையை அப்புறப்படுத்திப்பார். உன் உள்தான் வேர் உள்ளது. நடுவு நிலைமையுடன் இருந்தால்தான் அப்புறப்படுத்தவும் முடியும், பார்க்கவும் முடியும். இல்லையே பார்க்க முடியாது. மற்றவர் குற்றங்களை பார்ப்பது பாபம். உன்னை முதலில் முன்னிறுத்திப்பார். உன் குற்றம் தெரிந்தால் அதை ஒழித்துவிட்டால் பாவம் நீங்கி மறுபிறவியில் நல்ல நிலையில் பிறப்பாய். புறம் கூறாமல் இருந்தால்தான் தெய்வ நிலைக்கு நீ உயர முடியும். பிறரை பற்றி தான் புறம் கூறாமல் இருக்க வழியை கூறுகிறார். இக்குறளால் புறம் கூறுவது ஒழிவதற்கு உபாயம் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.